بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. மதிப்புக்கும் கண்ணியத்துக்கும் உரிய அல்லாஹு தாலாவுடைய நல்லடியார்களே, எனதருமை சகோதர சகோதரிகளே, நோன்பு பற்றிய பாடத்தை நாங்கள் படித்து கொண்டு வருகின்றோம். கடைசியாக நடைபெற்ற எங்களுடைய வகுப்பிலே நோன்பாளிகள் பேண வேண்டிய சில ஒழுக்கங்களை நாங்கள் படித்தோம். அந்த ஒழுக்கங்களிலே முதலாவதாக நாங்கள் படித்த விடயம், பாவமான காரியங்கள் எந்தொன்றையும் செய்யக்கூடாது. அதிலும் குறிப்பாக அல்லாஹுடைய தூதருடைய ஹதீஸை நாங்கள் கூறினோம். பொய் சாட்சியம் சொல்வது, அதே போன்று அதை கொண்டு அமுல்படுத்துவது, அதை வைத்து எங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வது, இது போன்ற விடயங்களை நாங்கள் செய்யக்கூடாது. அப்படி செய்தோம் என்றால் நாங்கள் பசித்திருப்பது, அதே போன்று குடிக்காமல் இருப்பதை தவிர வேறொன்றும் எங்களுக்கு கிடைக்க மாட்டாது என்பதோடு சம்பந்தப்பட்ட ஹதீஸைகளை நாங்கள் கூறினோம். அதிலே மிக முக்கியமான ஒரு விடயம்தான், ஒரு மனிதர் நோன்பு நோட்கின்றார், அதாவது பாவமான காரியங்களை செய்கின்றார், ஹதீஸிலே தடுக்கப்பட்ட விடயங்களை செய்து கொண்டிருக்கின்றார், அவருக்கு நன்மை கிடைக்க மாட்டாது, அவருடைய நோன்பு நோன்பு பிடித்ததாக ஆகிவிடுமா, அதாவது நோன்பு பிடித்ததாக நிறைவேறிவிடுமா, நோன்பு நிறைவேறிவிடுமா என்று கேட்கக்கூடிய நேரத்தில் அவருடைய நோன்பு நோன்பு பிடித்ததாக நிறைவேறிவிடும். அவரை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பாளி என்று கூறியிருக்கின்றார்கள். அதுதான் நான் ஏற்கனவே கூறிய நசாயிலே பதிவாயிருக்கக்கூடிய ஹதீஸ். எத்தனையோ நோன்பாளிகள் அவர் பசித்திருப்பதும் தாகித்திருப்பதையும் தவிர வேறொன்றும் அவருக்கு கிடைக்க மாட்டாது என்று வரக்கூடிய ஹதீஸில் நோன்பாளிகள், அதாவது இப்படிப்பட்ட பாவங்களை செய்யக்கூடியவங்க நோன்பாளிகள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறியிருக்கிற காரணமாக பெரும்பான்மையான உலமாக்களுடைய கருத்தின் அமைப்பில் அவர்களுடைய நோன்பு நிறைவேறிவிடும். ஆனால் அவருக்கு நன்மை கிடைக்குமா கிடைக்காதா என்ற விடயம் அல்லாஹ்விடத்தில் இருக்கின்றது என்பதையும் இந்த நேரத்தில் நான் கூறிக்கொள்கின்றேன். அன்பார்ந்த சகோதரர்களே, நோன்புடைய நோன்பாளிகள் பேண வேண்டிய ஒழுக்கங்களில் மற்றுமொரு மிக முக்கியமான ஒழுக்கம்தான். அது என்னவென்றால், பொதுவாக உது செய்யக்கூடிய நேரத்தில் மூக்கிற்கு நீர் செலுத்தி அதை நாங்கள் சீர்வோம். அது உதுவுடைய சந்தர்ப்பத்தில் நாங்கள் செய்ய வேண்டிய ஒரு விடயம். நோன்பாளியாக இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலும் இப்படி, அதாவது அதுக்கு சொல்லுவாங்க வந்து இஸ்தின்ஷாக், அதாவது நோன்பாளியாக உள்ள நிலைமையிலும் மூக்கிற்கு நீர் செலுத்த முடியுமா? ஏன் அப்படி கேள்வி கேட்கிறதா இருந்தால், சில நேரங்கள் மூக்கிற்கு நீர் செலுத்தக்கூடிய நேரத்தில் அந்த மூக்கின் வழியாக வயிறுக்கு நீர் சென்று விடலாம், அதை பயந்து செய்ய முடியுமா என்று கேட்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், வபாலிக ஃபில் இஸ்தின்ஷாக், நீங்கள் மூக்கிற்கு நீர் செலுத்தும் போது நீங்கள் அதிகமாக நீர் செலுத்துங்க. இல்ல அந்த குணசாயிமா, நோம்பாளியாக இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் மட்டும் நீங்கள் அதிகமாக அதாவது நீங்கள் நீர் செலுத்தக்கூடிய நேரத்தில் சாதாரணமாக மெதுவாக கொஞ்சமாக நீங்கள் செஞ்சுக்கோங்க என்றத அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்ற அந்த ஹதீஸின் மூலமாக நோக்கிற்கு நோம்பாளி, அதாவது உது செய்யக்கூடியவர்கள் மூக்கிற்கு நோன்பாளியாக இருக்கும் நேரத்தில் இப்படிப்பட்ட ஒழுங்குமுறைப்படி செய்து கொள்வது மிக சிறந்ததாக இருக்கும். அதே நேரத்தில் அடுத்து மிக முக்கியமான ஒழுக்கம்தான், நோன்பாளியாக இருக்கின்ற ஒருவர் மறந்த நிலைமையில உண்டால் பருகினால் அவர் என்ன செய்ய வேண்டும்? அவருக்கு ஞாபகப்படுத்தப்படக்கூடிய நேரத்தில் அல்லது அவருக்கு ஞாபகம் வரக்கூடிய நேரத்தில் அவர் என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கின்ற போது, அவருக்கு ஞாபகம் வந்தால் அந்த உண்பதையும் குடிப்பதையும் விட்டுவிட்டு அவருடைய நோன்பை பூர்த்தி செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா சூரா பக்கராவுடைய இருநூத்தி எண்பத்தி ஆறாம் வசனத்தில் சொல்கின்றான், ரப்பனா லா துஆஹித்னா இன்னசீனா, யால மறந்தவைகளை எங்களை நீ குற்றம் பிடித்திடாத. அப்ப அல்லாஹு தாலா மறந்த விடயங்களை குற்றம் பிடிக்க மாட்டான் என்ற அமைப்புல மறந்த நிலைமையில உண்டால் பருகினால் அவருடைய நோன்பு, அவர் நோன்பாளி தான், ஞாபகம் வந்ததன் பின்னால அவருடைய நோன்பை தொடர வேண்டும் என்பதையும் நாங்கள் இந்த நேரத்தில் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் இப்படி மறந்த நிலைமையில் ஒருவர் உண்டு கொண்டு அல்லது பருகி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அவர் நோன்பாளி எங்களுக்கு தெரியும், தெரிஞ்சும் கூட நாங்கள் அதாவது கண்டோம் என்றால் கட்டாயமாக அவருக்கு நாங்கள் அதை தெரிவிக்க வேண்டும். நீங்கள் நோன்பாளி ஆகிக்கிறீங்க, ஏன் இதை தின்றீங்கன்ற மாதிரி நாங்கள் எங்களுக்கு என்ன செய்யலாம், கேட்க முடியும். கட்டாயம் நாங்கள் அறிவிக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், உங்களில் ஒருவர் அதாவது ஒரு முன்கரான பாவமான காரியத்தை, வெறுக்கப்பட்ட ஒரு காரியத்தை செய்வதை உங்களில் ஒருத்தர் கண்டன்னு சொன்னால் ஃபல் யுகையிருஹு பியதிஹி, அவருடைய கையின் மூலமாக அவர் அதை தடுக்கட்டும், மாற்றிவிடட்டும். ஃபைல்லம் யஸ்ததி ஃபபி லிசானிஹி, அதற்கு அவருக்கு சக்தி பெறாவிட்டால் அவருடைய நாவின் மூலமாக தடுத்துக் கொள்ளட்டும் என்ற விஷயத்தை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறின இந்த ஹதீஸ் அமைவாக எங்களுக்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? நோன்பாளி ஒருவர் மறந்த நிலைமையில் இப்படிப்பட்ட விஷயங்களை செய்கின்ற போது கட்டாயமாக அவருக்கு நாங்கள் தெரிவிக்க வேண்டும். அடுத்த விடயத்தை பொறுத்தவரையில் இத்தோடு நோன்பாளிகள் பேண வேண்டிய ஒரு சில ஒழுக்கங்களை நாங்கள் படித்தோம். அடுத்ததாக நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்கள் என்ன என்பதை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். இதுவும் மிக முக்கியமான ஒரு தலைப்பாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதில் நிறைய அதிகமான விடயங்கள் நாங்கள் இன்ஷா அல்லாஹ் படிக்க இருக்கின்றோம். அதிலே முதலாவது விடயம், நோன்பு பிடித்திருக்கக்கூடிய ஒருவர் நாங்கள் அறிந்த விடயம்தான், உண்டால் அல்லது பருகினால் அல்லது இரவில் ஈடுபட்டால், உடலுறவில் ஈடுபட்டால் அவருடைய நோன்பு முறிந்துவிடும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
அல்லாஹு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், யதஉ தஆமஹு வஷராபஹு வஷஹ்வதஹு, அதாவது நோன்பாளிக்கு அல்லாஹ் தஆலா இரண்டு கூலிகளை கொடுக்கின்றான் என்ற அந்த ஹதீஸ்ல வரக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், அல்லாஹ்வுக்காக வேண்டி அந்த நோன்பாளிகள் தங்களுடைய உணவை விடுகின்றார்கள், தங்களுடைய தாம் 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 குடித்து கொண்டிருக்கக்கூடிய விடயத்தை விடுகின்றார்கள், தன்னுடைய மன மனோ இச்சையை கட்டுப்படுத்துகின்றார்கள், தனக்கு இருக்கக்கூடிய ஆசையை அவர்கள் கட்டுப்படுத்திக் கொள்கின்றார்கள் என்ற அந்த ஹதீஸின் அமைவாக அவர்கள் அதாவது உண்பதோ குடிப்பதோ உறவில் ஈடுபடுவதோ தடை செய்யப்பட்டுள்ளது என்பதை எங்களுக்கு புரிந்து கொள்ளலாம். அதே நேரத்தில் அல்லாஹ் தாலா சூரத்துல் பக்கராவில் நாங்கள் ஏற்கனவே படித்த அந்த வசனத்தில் குலு வஷ்ரபு ஹத்தா யதபய்யன லக்குமுல் ஹைத்துல் அபியது மினல் ஹைத்துல் அஸ்வது மினல் ஃபஜ்ர், அதாவது உண்ணுங்கள் பருகுங்கள், அதாவது சுபஹுடைய நேரம் வரும் வரையில் உங்களுக்கு உண்ணலாம் பருகலாம் என்ற அந்த ஹதீஸ் அமைவாக, அந்த குர்ஆன் வசனத்தின் அமைவாகவும் உண்டால் குடித்தால் உறவில் ஈடுபட்டால் நோன்பு முறிந்துவிடும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று உணவாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. யாராவது ஒரு மனிதர் நோன்பு நோட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து உணவு கெடுக்காத, சாதாரணமாக சில நேரங்கள் ஒரு சிலர் வெளியிலிருந்து வரக்கூடிய நேரத்தில் சில பொருட்களை நாட்டுக்குள்ளே கொண்டு வராத நேரத்தில் அதை விழுங்கி கொண்டு வருவாங்க பார்க்கலாம். இப்போ நோன்பாளியாக இருக்கக்கூடிய நேரத்தில் உதாரணமாக சொல்றதா இருந்தால் முத்துக்கள், பவளங்கள் இது போன்ற விஷயங்களை நோன்பாளியாக இருக்கின்ற நிலைமையில் அது தின்ற சாப்பிடுவதற்கு எடுக்கக்கூடிய ஒன்றல்ல, ஆனாலும் அதை விழுங்கினால் அவருடைய நோன்பு முறிந்துவிடும் என்பதையும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது விடயமாக இமாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹ், அஷ்ஷேக் இப்னு உஸைமீன் ரஹ்மத்துல்லாஹ் அவர்கள் தெளிவாக பேசியிருப்பதை எங்களுக்கு பார்க்க முடியும். அதே போன்று நோன்பாளி தன்னுடைய உமிழ் நீரை விழுங்கினால் உமிழ் நீரை விழுங்கினால் நோன்பு முறியுமா என்று பார்க்கக்கூடிய நேரத்தில் உமிழ் நீரை விழுங்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் அவருடைய நோன்பு முறிந்து விட மாட்டாது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது பற்றிய பத்துவாவை அஷ்ஷேக் இப்னு பாஸ், அஷ்ஷேக் இப்னு உஸைமீன் ரஹ்மத்துல்லாஹ் அவர்கள் கூறியிருப்பதை எங்களுக்கு பார்க்க முடியும். அதே நேரத்தில் ஒருவர் தன்னுடைய உமிழ்நீரை வெளியில் எடுத்துவிட்டு அதை விழுங்கினால் அவருடைய நோன்பு விருந்து விடுமானாட்டால் முறிந்துவிடும். உமிழ்நீரை வெளியில் எடுத்துவிட்டு அதை விழுங்கினால் நோன்பு முறிந்துவிடும். வாயினுள்ளே இருக்கக்கூடிய அந்த உமிழ்நீரை ஒருவர் விழுங்கிவிட்டால் அவருடைய நோன்பு முறிய மாட்டாது என்பதையும் இந்த நேரத்தில் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதில் எந்தவித கருத்து வேறுபாடும் இல்லை என்று அதாவது அதாவது மஜ்மு ஃபத்தாவாவில், அதாவது இமாம் இப்னு தைமியா ரஹ்மஹுல்லாவுடைய, அதே போன்று இமாம் நவவி ரஹ்மஹுல்லா அவருடைய அந்த புத்தகத்தில் எங்களுக்கு பார்க்க முடியும். இதில் எந்தவித கருத்து வேறுபாடும் கிடையாது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்கள் சஹர் உணவை எடுத்து விட்டதன் பின்னால எங்களுடைய பல்லுகளுக்கு பற்களுக்கு இடையில் பற்களுக்கு இடையில் ஏதாவது உணவுகள் நிற்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும். சில நேரங்கள் இறைச்சிகள் சாப்பிடக்கூடிய நேரத்தில் பற்களுக்கு இடையில உணவுகள் நிற்கலாம்.
அந்த ஒன்று அந்த பற்களுக்கு இடையில் இருக்கக்கூடிய அந்த உணவுகளை நமக்கு எடுவதற்கு எடுப்பதற்கு சக்தி இருக்கக்கூடிய நேரத்தில் அதை நாங்கள் எடுக்காமல் அதை அப்படியே வா வாயினுள்ளே வைத்து அப்படியே அது விழுங்கு விட்டால் எங்களுடைய நோன்பு முறிந்துமான்னு கேட்டால் முறிந்து விடும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டியிருக்குது. அதே நேரத்தில் எங்களுடைய பற்களுக்கு இடையில் இருக்கக்கூடிய அந்த உணவு மிக இலகுவானதாக, மிக சிறியதானதாக, அதாவது எங்களுக்கு அதை தவிர்ந்து கொள்ள முடியாது, எடுக்க முடியாத சிறிய அளவில் அந்த பற்களுக்கு இடையில் உணவுத் துண்டுகள் காணப்பட்டால் அந்த அவைகள் எங்களுடைய அதாவது எங்களுடைய வயிற்றினுள்ளே சென்று விட்டாலும் அது நோம்பி நோன்பை முறிக்க மாட்டது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என்றால் அது எங்களுக்கு எடுக்க முடியாத காரணத்தினால அதன் மூலமாக நோன்பு முறிய மாட்டாது என்பதையும் இந்த நேரத்தில் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்களில் காரியங்களோட சம்பந்தப்பட்ட இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம்தான், அதாவது எங்களில் இருக்கக்கூடிய ஒரு சிலர் என்ன செய்வாங்க என்றால், குறிப்பாக உணவு சமைக்கக்கூடியவங்க உணவு சமைக்கின்ற போது நாக்கினுள்ளே என்ன செய்வாங்க என்றால் ருசி பார்ப்பதற்காக வேண்டி, அதாவது அதனுடைய உப்புகள் போதுமா போதாதா, அது எப்படி இருக்குது என்றதை பா பார்ப்பதற்காக வேண்டி என்ன செய்வாங்க என்றால் உணவை நாக்கினுள் வைப்பாங்க, வச்சு விட்டு துப்புவாங்க. அதை அப்படி என்ன துப்பிடுவாங்கன்றதை எங்களுக்கு புரிந்து கொள்ளலாம். இதை செய்ய முடியுமான்னு கேட்டால் செய்ய முடியும். இது சஹாபாக்கள் செய்ததாகவும் ஒரு சில ரிவாயத்துகள் வந்திருக்குது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செய்ததாகவும் எங்களுக்கு அவருடைய அந்த அசரின் மூலமாக தெரிந்து கொள்ள முடியும். அதே நேரத்தில் நாங்கள் ஒரு பொருளை வாங்கக்கூடிய இடத்துல அதை செக் பண்ணி பார்ப்போம், அது எப்படி நல்லா இருக்குதா அல்லது கெட்டு விட்டதா அல்லது என்றதை நாங்கள் பார்ப்போம். அதுவும் கூட நோன்பை முறிக்க மாட்டாது. அதே நேரத்தில் சில பிள்ளைகளுக்கு என்ன செய்வாங்க, ஒரு சில உணவு பதார்த்தங்களை சப்பி கொடுப்பாங்க, அதுவும் கூட மார்க்கத்தில் கூடும். ஆனாலும் கூட நாங்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு விடயம் என்னவென்றால் அதை விழுங்கக்கூடாது. அதை விழுங்காத வரையில எங்களுடைய நோன்பு முறிய மாட்டாது என்பதையும் இந்த நேரத்தில் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் அன்பார்ந்த சகோதரர்களே, நோன்பை முறுக்கக்கூடிய விடயங்களில் இன்னொரு மிக முக்கியமான நான் முன்னால் கூறிய அந்த உணவு, அதாவது உணவை சப்பி மென்று கொடுப்பது, அதே நேரத்தில் ருசி பார்ப்பது சம்பந்தப்பட்ட விஷயம்தான். அதாவது நாங்கள் இப்படி அதாவது சில பொருட்களை சில உணவுகளை நம்ம ருசி பார்த்து துப்பி விடுவோம். துப்பி விட்டுச்சுனால் எங்களுடைய தொண்டையில் சில நேரங்களில் ருசிகள் நிற்கலாம். உதாரணத்தை வைத்துக் கொள்வோமே, சஹார் உணவு சாப்பிட்டதன் பின்னால் சஹார் உணவு நம்ம சாப்பிடுகின்றோம் என்றால் சாப்பிட்டு விட்டு நாங்கள் நோன்பை ஆரம்பிக்கக்கூடிய நேரத்தில் எங்களுடைய தொண்டையில் சஹருடைய சில உணவுகளுடைய ருசிகள் அப்படியே நிற்கும் தொண்டையில், அதை தவிர்த்து கொள்ள முடியாத ஒன்றாகிக்குது. இந்த நேரத்தில் இது நோன்பை முறிக்குமான்னு கேட்டால் இது நோன்பை முறிக்க மாட்டாது என்பதையும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது என்றால் ஒரு மனிதனுக்கு அதாவது இந்த இந்த தொண்டையில் இருக்கக்கூடிய அந்த பொருளை எடுக்க முடியாது, அதை தவிர்த்து கொள்ள முடியாது என்ற காரணத்தினால அது நோன்பை முறிக்க மாட்டாது என்பதையும் நாங்கள் இந்த நேரத்தில் புரிந்து கொள்ள வேண்டும்.
நோன்பை முறிக்க முறிக்கிறதோடு சம்பந்தப்பட்ட மற்றும் ஒரு மிக முக்கியமான ஒரு விடயம்தான், அதாவது எங்களுடைய தலையில் இருக்கக்கூடிய சளி, அந்த சளி எப்படி, அதாவது இந்த சளியை விழுங்குவதன் காரணமாக நோன்பு முறியுமான்னு கேட்டால், அந்த சளியை பொறுத்தவரையில் எங்களுடைய தலையிலிருந்து நேரடியாகவே எங்களுடைய தொண்டை பகுதிக்கு வருகின்றது என்றால் அது எங்களுக்கு எடுக்க முடியாத ஒரு காரணமாக இருந்தால் அது நோன்பை முறிக்க மாட்டாது. அதே நேரத்தில் அது அதாவது நேரடியாக எங்களுடைய வாய்க்கு வந்தாலும் கூட அதை நாங்கள் விழுங்குவதற்கு விரும்ப மாட்டோம். அப்படித்தான் அது விழுங்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வந்து விழுங்கி விட்டால் விழுங்க அதாவது அதாவது விழுங்கி விட்டால் ஒரு மனித நோன்பாளர் விழுங்கி விட்டால் அது நோன்பை முறிக்குமான்னு கேட்டால் அதை நோன்பு முறிக்க மாட்டாது. என்னால் அவருடைய வாயினுள்ளே அது இருக்கக்கூடிய உண்டு. எனவே அது நோன்பை முறிக்க மாட்டாது என்பதையும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது பற்றிய உலமா ஃபத்வாக்களை பொறுத்தவரையில் அஷேக் முக்பில் வாதி ரஹிமவுல்லா, அதே போன்று அஷேக் இப்னு உசைமின் ரஹிமவுல்லா போன்ற உலமாக்கள் இது சம்பந்தமாக அதிகமாக கூறிப்படி பார்க்கலாம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, நோன்பை முறிப்பதோடு சம்பந்தப்பட்ட ஒரு சில விடயங்களை நாங்கள் இதுவரைக்கும் நாங்கள் பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய நாட்களில் நாங்கள் எங்களுடைய வகுப்பில் நாங்கள் நடக்கக்கூடிய இன்ஷா அல்லாஹ் விஷயங்கள் நாங்கள் கட்டாயமாக படிக்க வேண்டும். பொதுவாக இந்த நோன்பு சம்பந்தமான விடயங்களை நோன்பு வருவதற்கு முன்னால் படித்துக் கொள்வது மிக சிறந்தது. அப்படித்தான் அப்படியா இருந்தது எங்களுக்கு சிறந்த முறையில் அழகான முறையில் நோன்புகளை நோட்டுக்கொள்வதற்கு இப்படிப்பட்ட பாடங்கள் உதவியாக அமையும் என்ற காரணத்தினால கட்டாயமாக இந்த கா பாடங்களை நாங்கள் தவறா அதாவது தவறாது கேட்டு பிரயோசனங்களை அடைந்து கொள்வோம். ஏதாவது கேள்விகள் இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் நீங்கள் அந்த கேள்வியை தகுந்த நண்ப அதாவது இலக்கங்களுக்கு அனுப்பி அந்த கேள்விகளுக்குரிய தெளிவுகளை பெற்றுக்கொள்ள முடியும். எதை கேட்டோமோ அல்லாஹு தாலா அதன் படிக்கு நல்ல அமல் செய்வதற்கு உரிய பாக்கியத்தை எங்களுக்கு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.